என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி பதினெட்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌதம் யாழினி இருவரும் வீட்டிற்குள் வரும்போது கௌதமின் அப்பா அம்மா கௌரி கீர்த்தனா நால்வரும் ஏதோ விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிதி தன் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறாள். நாளைக்கு ஆறு மணிக்கு தானே நிச்சயதார்த்தம். அந்த மீட்டிங் முடிஞ்சதும் நீங்க கிளம்பி வந்துடலாமே. மீட்டிங் நாலு மணிக்கு தானே அம்மா கூற. அதுதான் சொன்னேனே, நீங்க கிளம்பி உன்னுடைய அண்ணனுடைய வீட்டுக்கு போங்க, நான் மீட்டிங் முடிஞ்சு நேரா அங்க வந்து சேர்ந்துடுறேன். கௌதம் வந்ததும் அவனையும் நினைவுபடுத்திடு, அவனுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் அப்பா கூற, நாங்க போயிட்டோன்றதுக்காக நீங்க மீட்டிங் முடிஞ்சு விருந்தையும் முடிச்சிட்டு வந்து சேராதீங்க, அண்ணன் தப்பா நினைப்பாரு. அது எனக்கு தெரியாதா, நீதான் சொல்லணுமா? நான் வந்து சேர்ந்துடுறேன். அவர்கள் உரையாடலை கேட்டபடி வந்த கௌதம், பிரசாந்த் நிச்சயதார்த்தத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களாப்பா என்று கேட்டான். நீ வந்துட்டியா, வா வந்து உட்காரு. யாழினி நீ வந்து உட்காருமா, அவன் அப்பா கூற இருவரும் வந்து அமர்ந்தனர். பிரசாந்தோட நிச்சயதார்த்தத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். உனக்கு நினைவு இருக்குல்ல? அது எப்படிப்பா மறக்க முடியும்? தினமும் பிரசாந்த் எனக்கு போன் பண்றான், அவனுடைய நிச்சயதார்த்தத்தை என்னால மறக்க முடியுமா? சரி, நீ நாளைக்கு ஆபீஸ் போறியா? அம்மா கேட்டார். இல்லம்மா, காலையிலேயே நான் மாமா வீட்டுக்கு போறதா இருக்கேன். நாங்களும் காலையிலேயே போலான்னு தான் நினைக்கிறோம். ஆனா அப்பாவுக்கு ஒரு மீட்டிங் இருக்காம்ல, அப்பா அதை முடிச்சிட்டு வர்றதா சொல்றாரு. அப்பா, நீங்களும் காலையில எங்க கூடவே மாமா வீட்டுக்கு வாங்க, மீட்டிங்க்கு டைம் ஆகும்போது போனா போதாதா? கௌரி கேட்டான். ஆமாப்பா, அதுதான் சரி கௌதம் கூற. நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா அந்த மீட்டிங் வேற எங்கேயும் நடக்கல, நம்ம ஆபீஸ்ல நடக்குது. அதுதான் யோசிக்கிறேன். நம்ம ஆபீஸ்ல நடந்தா என்னப்பா, எல்லா ஏற்பாடுகளையும் மேனேஜர் செய்யட்டும். நீங்க வேணும்னா இடையில ஒரு தடவை போய் எல்லாம் சரியா நடக்குதான்னு பாத்துட்டு வந்துடுங்க. நீங்க தான் போகணும்னு கூட கிடையாது, நானும் கௌதமும் போனா கூட போதும். கௌரி கூற, அதுதான் சரி, இல்லனா மாமா தப்பா நினைப்பாரு. அப்பாவும் கூற, ஆமாங்க இது நல்ல ஐடியா, இப்படியே பண்ணுங்க. அம்மாவும் கூற, பிறகு நிச்சயதார்த்தத்தை பற்றி பேச்சு திசை மாற கௌதம் அவர்களோடு அப்படியே அமர்ந்து விட்டான். கீர்த்தனா அருகில் அமர்ந்திருந்த யாழினி மெதுவாக எழுந்து மாடியை நோக்கி நடக்க, யாழினி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறியா? உங்க ரூம்ல வேலை நடக்குது என்றாள் கீர்த்தனா. வேலை நடக்குதா என்றவள் வந்து அவர்களோடு அமர்ந்தாள். வேலை முடிந்து வந்தவர் தன் ஊதியத்தை வாங்கி கொண்டு கிளம்ப, அப்பா நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறி எழுந்து கொண்ட கௌதம் ஒருவித பதற்றத்தோடு அமர்ந்திருந்த யாழினியை பார்த்தான். யாழினி, உனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, என் கூட மேல வா என்று கூறிவிட்டு கௌதம் செல்ல மெல்ல எழுந்து அவன் பின்னால் நடந்தாள் யாழினி. நான் எந்த தப்பும் செய்யல, அதை நல்ல ஸ்ட்ராங்கா அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியதுதான். அப்படி நினைத்து மாடி ஏறினாலும் அவள் கால்கள் தந்தி அடித்தது. மாடிக்கு வந்தவள் ஏதோ ஒரு வேகத்தில் அறைக்குள் வந்து விட்டாள். உள்ளே வந்த பிறகு வந்திருக்க கூடாதோ என்று நினைத்தது மனம். வாசலை நோக்கி நிற்கும் கௌதம் கழற்ற தயாரான சட்டை பட்டனை அப்படியே விட்டுவிட்டு அவள் அருகில் வந்தான். சின்மயி நம்பர் உங்ககிட்ட இருக்கா என்று கேட்டான். திறந்து கிடக்கும் மேலிரண்டு பட்டன்கள் வழியாக அவனது பரந்து விரிந்த மார்பு அப்பட்டமாக தெரிகிறது. அந்த திடகாத்திரமான மார்பில் கூட ஏதோ ஒரு காந்த சக்தி இருக்கிறது. அது அவளை அவனிடம் ஈர்க்கிறது. அவன் மார்பை நோக்கி பாயும் தன் விழிகளை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டவள், இல்ல என்கிட்ட சின்மயி நம்பர் இல்ல, உங்களுக்கு தெரியுமே சின்மயிக்கும் எனக்கும் காலேஜிலேயே சண்டை, அப்புறம் எப்படி அவ நம்பர் என்கிட்ட இருக்கும்? நான் உங்களை டார்ச்சர் பண்ணணும்னு சொன்னது என்னவோ உண்மை, ஆனா சத்தியமா நீங்க வேதனைப்படுறத பாக்குற அளவு சக்தி ஒண்ணும் எனக்கு இல்ல. ஏதோ பேச்சுக்கு அப்படி சொன்ன அவ்வளவுதான். பிளீஸ் என்ன நம்புங்க. உன்னை எப்படி நம்புறது? அவளை இன்னும் நெருங்கியவன் கேட்க பின்னால் அடியெடுத்து வைத்த யாழினி, நான் சின்மயி கிட்ட பேசல, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனா ஓகே, எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். அடுத்த அடியை பின்னால் எடுத்து வைக்க தயாரானவள் காலை அப்படியே இழுத்து முன்னால் வைத்தாள். ஏதோ ஒரு வீரத்தில் அவன் முன்னால் அவள் நிற்க அவள் இடையை சுற்றி வளைத்தவன் அவளை இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் விழிகள் அகல விரிய அவனை பார்த்தாள். நான் உன்னை நம்புறேன். அவனது அந்த வார்த்தை அவளை இன்னும் வியப்பில் ஆழ்த்தியது. எப்படி? அவள் கேட்டே விட்டாள். வேற ஒருத்தர் மேல சந்தேகம் வந்ததால உன்னை நம்புறேன். வேற ஒருத்தர் மேலையா? ஆமா. யார் மேல? சின்மயி புருஷன் மேல. அவர் மேல உங்களுக்கு எப்படி சந்தேகம் வந்தது? அவன் கரத்தில் அவள் இடை இப்போதும் சிறைப்பட்டுதான் கிடக்கிறது. அந்த சிறையில் இருந்து மீள அவளுக்கு மனமில்லை. அப்படியே நின்றபடிதான் அவனிடம் பேசுகிறாள். உன்னை தேடி வரும்போது ஒரு புது நம்பர்ல இருந்து கால் வந்தது. எடுத்து பேசினா என் பொண்டாட்டிக்கும் உனக்கும் இப்பவும் உறவு தொடருதான்னு கேக்குறான் ஒருத்தன். யாருடா நீன்னு கோபமா கேட்டா உன்னுடைய முன்னாள் காதலி சின்மயி புருஷன்னு சொல்றான். அவன் வேற ஏதோ பிளான் போடுறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் பொண்டாட்டியே என்னோட கோத்து விட பாக்குறான்னு தோணுது. அது மட்டும் இல்ல, என்னுடைய வேதனையில மகிழாத உன்னை சந்தேகப்படணுமான்னு ஒரு சந்தேகம். சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தேன். எனக்காக வேதனைப்பட்ட உன்னுடைய கண்கள் குளமாகிறத ஜூம் பண்ணி பார்த்தேன். சத்தியமா அது பிடிச்சிருந்தது. உன் மேல கோபம் இருக்குதுதான், அதையும் தாண்டி ஏதோ ஒரு பாசம். அதனால இன்னைக்கு நீ தப்பிச்ச.
என்னுடைய கோபத்திலிருந்து மட்டும். கோபத்திலிருந்து மட்டுமா? அப்படின்னா? அவள் மனம் அவளிடம் கேட்டது. அவன் கரத்தில் சிறைப்பட்டு கிடக்கும் அவள் இடையில் அவன் கரம் அழுத்தி பதிவதை அந்த நொடிதான் யாழினி உணர்ந்தாள். ஆனால் அடுத்த நொடி அவள் மனதில் சந்தேகம் தலை தூக்கியது. கோபப்பட்டா தப்பிக்க முயற்சி செய்வேன்னு வேற ரோட்ல போய் என்ன மடக்க பாக்குறாரோ? அவள் சந்தேகம் நியாயம்தானே. அழுத்தி பதிந்த அவன் கரம் இப்போது அவள் இடையை மெல்ல வருடியது. ஏதாவது பேசு, அவன் கரத்தை தடுத்து நிறுத்து என்றது மனம். ஆனால் நா எழ மறுக்கிறது, கை அசையவும் மறுக்கிறது. அவள் விழிகள் கௌதமை பார்த்தது. அவன் விழிகள் அவள் விழிகளில் தான் பதிந்து கிடக்கிறது. இப்போது அவன் விழிகள் மெல்ல கீழே இறங்கி அவளது அழகான மூக்கு, உதடு, கழுத்து என்று மேய அந்த விழிகள் அவள் ஆடையை துளைத்து உள்ளே நுழைய துடிப்பதைக் கண்டு அவள் உடலில் ஒரு மின்சாரம் பாய, சிக்கிடாத யாழினி என்று யாரோ அவள் மனதிலிருந்து அவளை எச்சரிக்க, அவள் இதழை நெருங்கிய அவன் உதடுகளுக்கு தடை போட அவள் கரம் உயர்ந்தது. ஆனால் உயர்ந்த அவள் கரத்தை அவன் கரம் பிடித்த அந்த நொடி அவன் இதழ்கள் அவள் இதழில் அழுத்தி பதிந்தது. அவன் பிடித்து கொண்ட அவள் கரம் அவன் கரத்தை அள்ளி பிடிக்க, விடுவித்த அவள் உதடுகளை மீண்டும் சிறை பிடித்தவன் அவள் கரம் இன்னும் இன்னும் அவன் கரத்தை இறுக்கி பிடிக்க பிடிக்க முத்தத்தின் தீவிரத்தை ஏற்றி அவள் உதடுகளை கோவை பழமாக்கிவிட்டான். சுகம் கலந்த அந்த வலியின் தீவிரத்தில் அவள் விழிகள் இறுக மூடிக்கொண்டன. அவள் வலியை இறுக்கமாக மூடிக்கொண்ட அவள் விழிகளில் கண்டவன் மெல்ல அவள் உதடுகளை விடுவித்தான். மூடிக்கொண்ட அவளது தாமரை விழிகள் மெல்ல திறந்து அவனை பார்த்தன. தன்னை ஆசையாய் பார்க்கும் கௌதமை கண்டதும் அவள் தலை குனிந்தது. அவன் கரவலயத்தில் அவள் அப்படியே சிக்குண்டு கிடக்க மௌனம் சம்மதம் என்று அவனுக்கு தோன்ற அவளை அப்படியே வாரி எடுத்தவன் மெதுவாக அவளை படுக்கையில் கொண்டு வந்து கிடத்தினான். அவள் அணிந்திருந்த மேலாடை பட்டன்களை அவன் களைய முயல நயவஞ்சகமாக தன்னை ஏமாற்ற அவன் முயல்கிறானோ என்ற சந்தேகம் அவள் மனதில் எழுந்தது. சட்டென்று அவன் கரத்தை தட்டி எறிந்தவள் துள்ளி எழுந்தாள். அவள் மனநிலையை புரிந்து கொண்ட கௌதம் தன்னை அவள் நம்பினால் தானே அதிசயம் என்று நினைத்தான். தன் உடை டவலை எடுத்துக்கொண்டு அடுத்த அறைக்கு செல்ல முயன்றவளின் கரத்தை பிடித்து தடுத்தவன், கதவு சரி பண்ணியாச்சு என்றான். நீங்க குளிக்கலையா? அவன் முகத்தை பார்க்காமல் அவள் கேட்க, நான் வெயிட் பண்றேன், நீ போ. அந்த வெயிட் பண்றேன் என்ற வார்த்தைக்கு இரு பொருள் உள்ளதோ அவளுக்கு சந்தேகம். அதை அவன் முகத்தை பார்த்து சரிபார்க்க அவள் விரும்பினாலும் அவனை எதிர்கொள்ள சக்தியற்றவள் தலை குனிந்தபடியே குளியல் அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிடும் போது தற்செயலாக அவனை பார்ப்பது போல் பார்த்தாள். அவன் விழிகளில் ஒரு ஏக்கம். அது அவளை ஏதோ செய்தது. தன் காதலுக்காகவா அந்த விழிகள் ஏங்குகின்றன? அவளால் நம்ப முடியவில்லை.
கதவை சாத்தி தாழிட்டவள் சூடாகி போன தன் உடலின் உஷ்ணத்தை தணிக்க உடைகளை கூட களையாது ஷவரை திறந்து அதன் அடியில் நின்றாள். குளித்துவிட்டு வந்த யாழினியின் விழிகள் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்து செல்போனில் ஏதோ செய்து கொண்டிருக்கும் கௌதமை பார்த்தது. சட்டை இல்லாமல் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருக்கிறான். அவனது பரந்து விரிந்த மார்பின் அழகு அவளை கவர்ந்திழுக்க அவள் கால்கள் அவளையும் அறியாமல் அவனை நோக்கி அடியெடுத்தது. அவள் வந்ததை அறியாது ஏதோ செய்து கொண்டிருப்பவனின் முகத்தில் ஒரு தீவிரம். இந்த தீவிரத்தில் கூட அவன் அழகுதான். நீ நடந்தால் நடை அழகு பாடல் ரஜினிக்காகவா இல்லை கௌதமுக்காக எழுதியதா? இந்த சந்தேகம் இன்று அல்ல, என்றோ அவள் மனதில் எழுந்துவிட்டது. கல்லூரியில் அவள் கால் எடுத்து வைத்த முதல் நாளே கௌதமின் ஒவ்வொரு அசைவும் அழகு என்று கண்டு இந்த பாடலை அவள் மனம் முணுமுணுக்கும். கௌதம் கரத்தின் சூட்டை அவள் அறியும் முன்பு வரை கௌதமை பார்க்கும் போது எல்லாம் இந்த பாடல் அவள் மனதில் ஒலிக்கும். அவன் கரம் அவள் கன்னத்தை பதம் பார்த்த பிறகு இதோ இன்றுதான் முதன்முறை இந்த பாடலை அவள் மனம் பாடுகிறது. அவள் கால்கள் அவனை நெருங்கிவிட்டது. அவனை நெருங்கிய பிறகுதான் ஐயையோ நான் ஏன் இவர் பக்கத்துல வரேன் என்றது மனம். ஆனால் வந்துவிட்டாள், என்ன செய்வது? அதில் வேறு யாரோ அருகில் வந்ததை உணர்ந்து கௌதம் தலையை உயர்த்தி பார்க்கிறான். அருகில் வந்து நிற்கும் புது நிலவாக ஜொலிக்கும் யாழினியின் அழகு இன்னும் அதிகமாகி இருக்கிறதா? அவள் முகத்தின் பொலிவில் சொக்கி போனாலும் கேள்வியோடு அவளை பார்த்தான் கௌதம். என்ன யாழினி என்று கேட்கும் போது அந்த வார்த்தை தேனில் குளித்து வந்தது போல் இனித்தது. யாழினி என்று அவள் பெயரை அவன் அழைக்கும் போது என்ன அழகு! தன் பெயர் இவ்வளவு அழகாக இவ்வளவு இனிமையாகவா இருக்கிறது? அவளுக்கு சந்தேகம். அவன் முன் இப்படி வந்து சிக்கி நிற்கிறாளே, அவன் கேள்விக்கு என்ன பதில் சொல்வாள்? நீங்க குளிக்கலையா? உம் என்றவன் செல்போனை படுக்கையில் வைத்துவிட்டு எழுந்தான். அடுத்த நொடி கை நீட்டி அவள் இடையை சுற்றி வளைத்தவன் அவளை அப்படியே தன் மார்போடு சேர்த்து அணைத்தான். உன்னோட வாசனை என்னை இழுக்குது என்று கூறும்போது அவளை இன்னும் இறுக்கமாக தன் மார்போடு சேர்த்தான். சட்டை இல்லாத அவனது சூடான உடலும் ஈரமான அவள் உடலும் ஒட்டி கொண்டதும் இருவரின் உடலும் பற்றி கொண்டது. அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்தவன் அவளிடம் இருந்து வரும் வாசனையை முகர்ந்தபடியே அவள் மார்புக்குள் முகத்தை புதைக்க அவள் கரம் அவளையும் அறியாமல் அவனை கட்டித் தழுவியது. அவளது வாசனை அவளது அணைப்பு இரண்டும் கலந்து அவன் போதையை ஏற்ற அவன் உதடுகள் I want you என்றது. அவளால் பேச முடியவில்லை. அவளை அப்படியே படுக்கையில் சாய்த்தவன் அவள் வாசனையை முகர்ந்தபடியே அவன் இதழ்களை அவள் உடல் முழுவதும் பதித்தான்.
அவன் இதழ்பட்ட இடமெல்லாம் தேனாக தித்தித்தது. இனி அவள் உடலில் அவன் இதழ்படாத இடங்களே இல்லை. அவள் ஆடைகளை அவன் கரம் குறிவைத்தது. அவள் மேலாடைகள் களையப்பட்டு ஒரு அழகு சிலையாக படுத்து கிடக்கும் அவள் அழகை கண்டு கள்ளுண்டவனாக அந்த உடலை ஆசை தீர முத்தமிட்டு அவளது மாங்கனிகளை மறைத்திருக்கும் ஆடை மீது கை வைத்ததும் விட்டு கொடுக்கவா தட்டி எறியவா என்ற போராட்டத்தில் மொத்தமாக மயங்கி கிடந்தவள் கண்முன் கௌதம் மார்புக்குள் முகம் புதைத்து ஆழ்ந்து உறங்கும் குழந்தையும் அதை கை நீட்டி எடுக்க முயலும் அவளும் தன் கரத்தை உயர்த்தி அவளை தடுக்கும் கௌதமும் காட்சிகளாக வந்து நிற்க அவள் விழிகள் கசிந்தது. சட்டென்று கௌதமின் கரத்தை தட்டி எறிந்தவள் படுக்கையில் கிடக்கும் போர்வையை கை நீட்டி எடுத்து தன் உடலில் போர்த்தி கொண்டாள். ஆசை போதையின் உச்சத்தில் இருந்த கௌதமுக்கு பெரிய ஏமாற்றம். யாழினி பிளீஸ் என்றவன் போர்வையை உருவ முயல இரு கரத்தையும் கூப்பி இல்லை என்று அவள் தலையசைத்தாள். அவள் விழிகள் கசிகிறது. அவளது நிலை என்னவென்று அவன் அறிவான். உன்னை நான் ஏமாத்த விரும்பல, நீ என்னுடைய மனைவி என்று உரக்க கூற வேண்டும் போல் அவனுக்கு இருந்தது. ஆனால் இந்த நிலையில் தான் என்ன கூறினாலும் அவள் நம்பப் போவதில்லை. அது அவள் தவறு அல்ல, அவன் தவறு, அவன் கூறிய வார்த்தைகளின் தவறு. ஓகே என்று கூறியவன் தன் உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்று மறைந்தான். ஷவரை திறந்தவன் அதன் அடியில் அப்படியே நின்றான். எத்தனை நேரம் ஷவரின் அடியில் நின்றும் அவன் உடலின் உஷ்ணம் அடங்கவே இல்லை. யாழினி உடலின் உஷ்ணத்தில் இணைந்த பிறகுதான் இந்த உஷ்ணம் அடங்கும் என்று அவன் அறியாமல் இல்லை. ஆனால் அதற்கு வழி ஏது? பகுதி பதினெட்டு நிறைவடைந்தது. பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.